பல ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய வருட கிரகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை, பொதுவான பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான், ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம். இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். எப்பொழுதுமே சுக்கிரன் கலை சார்ந்தவர், அதே போல சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குரு பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இது எப்பெல்லாம் நடக்குது? உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கோல்சாரத்தில் சுக்கிரன் வருகின்ற காலங்களெல்லாம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும். இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட. ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரோம். குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டதுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா. எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதே போல் ஏதாவது தொழில், சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா, குருபலன் கிடைச்சிருச்சா, இதெல்லாம் பார்ப்பாங்க. புத்திர பாக்கியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும். அதனால் எல்லோருடைய ஏக்கமும் எல்லோருடைய எதிர்பார்ப்பும், எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா, குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்கிறாரா, இதையெல்லாம் கேட்பாங்க. ஜாதகத்திலையுமே பாருங்களேன், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும், அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுப சுபமான இடமாக இருந்து கிரகத்தோட சேர்ந்து, தனித்த குருவா இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி, இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும். எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும். பொருளாதாரத்திலே மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும். நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே. மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. நான்காம் வீட்டில் இருந்த குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகின்றார். ரிஷபத்தில் ஒரு வருட காலங்கள் இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய காலத்தில் அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு இந்த மகர ராசி நண்பர்களுக்கு. சிறிது நாட்களாகவே இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பும் நான்கில் இருந்த ராகுனுடைய பாதிப்பும் இருந்தது. பெயர்ச்சியாகி ராகு பகவான் மூன்றிற்கு வந்துட்டார். இப்போ குருவும் பெயர்ச்சியாகி ஐந்துக்கு போறார். இது ஒரு பொற்காலம் தான். மகர ராசிக்காரர்கள் சிறிது நாட்களாகவே சிறிது காலங்களாகவே இவர்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் இல்லை. மனதில் ஏதாவது ஒரு குழப்பத்தையும் ஏதாவது ஒரு முயற்சியில வெற்றி இல்லாமையும் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்கள் பாருங்க, குரு பகவான் ஐந்தில் இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தும் சமூகத்தில் ஒரு நல்ல செல்வாக்கும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலங்கள் இந்த காலத்தில் நிச்சயம் குருனுடைய அனுகிரகத்தோடு உண்டு. உங்களுடைய குழந்தைகள் வழியிலே ஒரு நல்ல அனுகூலமான செய்திகளும் குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான காலகட்டங்களுமாக அமைகின்றது இந்த மகர ராசி நண்பர்களுக்கு குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியே மகர ராசிக்காரர்களுக்கு விசேஷம்தான். ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அனுகூலமான செய்தியை கொண்டு வந்து கொடுப்பார். ஏன்னா ரொம்ப நாட்களாகவே உங்களுக்கு ஒரு நிறைவில்லாத சூழ்நிலையாக இருந்திருக்கும். கொஞ்ச நாட்களாகவே உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்காமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் குல தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட ஒரு நல்ல முயற்சி, முயற்சியின் பேரில் மிகப்பெரிய வெற்றி, சமூக அந்தஸ்துக்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக இருக்கின்றது இந்த குரு பெயர்ச்சி. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலே இருக்கு. ஒன்பதாம் வீட்டில் குருவினுடைய பார்வைப்படுதே. உங்கள் தந்தையாரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகக்கூடிய அற்புதமான காலகட்டம் மகர ராசி நண்பர்களுக்கு. உங்களுடைய குருவினுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதுவரைக்கும் குருவினுடைய அனுகிரகம் இல்லை, என்னால் என்னுடைய குருவோடு தொடர்ந்து பயணிக்க முடியல, ஒரு நல்ல குரு கிடைக்கல, இது மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்கள் தேடுதலோடு இருப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த தேடுதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு நிறைவு இல்லாமல் இருந்திருப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆன்மீக தேடுதலுக்கு ஒரு நிறைவை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. இந்த காலகட்டம் ஒரு தெய்வீகமான விஷயத்திற்காக ஒரு பயணம், அதே போல விஷயம்தான். எல்லா விஷயங்களும் வெற்றிகரமானதாக அமையக்கூடிய காலம். உங்களுடைய உபாசனை தெய்வத்தை சரியா நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்துணையும் லாபமாகக்கூடிய காலம். ஏன்னா குருவினுடைய பார்வை பதினொன்றாம் வீட்டில், அதாவது லாபஸ்தானத்தில், மகர ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருக்கு. இந்த காலகட்டங்கள் தான் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஐந்தில் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டையும் உங்களுடைய பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இது மிகவும் ஒரு அற்புதமான காலகட்டங்கள். இவ்வளவு நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய காலம். செய்கின்ற தொழிலிலே லாபம், தொழிலிலே ஒரு அபிவிருத்தி, வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுகள் ஏற்படக்கூடிய காலம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு ஒரு நற்பெயரும் நற்பண்புகளையும் உயர்த்தி உங்களுடைய சமூக அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய அற்புதமான காலம். உங்களுடைய ராசியில் குரு பகவானுடைய பார்வை, உங்கள் முகத்தை பார்த்தாங்கனாகவே காரியம் அனுகூலமாகும். அது போன்ற அற்புதமான அமைப்பு இருக்குது. சுற்றத்தாரோடு ஒரு நல்ல இணக்கமாக இருக்கக்கூடிய காலம். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சுற்றத்தார், உறவினர்கள்லாம் உங்கள் வீட்டிற்கு வந்து விருந்து உண்ணக்கூடிய அற்புதமான காலம். இந்த காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா சொந்தக்காரங்களையும் நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு விருந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையுமா. அது போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் ஏற்படும். நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய காலம். பொருளாதாரத்திலே வளர்ச்சி, தொட்டதெல்லாம் லாபமாகக்கூடிய அற்புதமான காலம். மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதத்திலும் அற்புதமான காலம். திசா புத்தி மட்டும் உங்களுடைய ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் அந்த கோல்சார பலன் இன்னும் உயர்வான பலன்களை எல்லாம் ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையும் கூட. சரி, சனி பகவானுடைய ராசியில் பிறந்திருக்கீங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் என்ன செய்யுங்க, யாருக்காவது முதல்ல அன்னத்தை தானமாக கொடுங்க. யாராவது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு சாப்பாட்டை முடிஞ்சால் தானமாக கொடுங்க. உங்களுடைய பொருளாதாரம் இன்னும் வளரும். அதே போல் அந்த இறை வழிபாட்டோடு உங்களுடைய தேவைக்கு மட்டுமல்ல, பொதுவான விஷயத்திற்கும் இந்த உலக மக்களுடைய நன்மைக்கும் இந்த பூமியில் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நடக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனைகளோ வேண்டுதலோ செய்கின்ற பொழுது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் செய்யுங்க. வளர்ச்சி மகர ராசி நண்பர்களுக்கு நூறு சதவீதம் நடக்கக்கூடியது தான். கும்பராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. இதுவரை மூன்றில் இருந்த குரு பகவான் நான்காம் வீட்டிற்கு போறார். இதுவே ஓரளவுக்கு நன்மை தான். மூன்றில் இருந்ததை விட நான்குக்கு வருவது ஒரு வகையான நன்மை தான். இருந்தாலும் இந்த நான்காம் வீட்டில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலத்தில் கொஞ்சம் கோல்சார பலனுடைய நிர்ணயத்தின்படி பல விஷயங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கணும். ஏதாவது இடம் வாங்குகிறோம், அதே போல் ஏதாவது வாகனங்கள் வாங்குகிறோம். இந்த ரெண்டுமே இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக செய்யணும். இடம் வாங்கிறதுக்கு பொருள்லாம் திரட்டிட்டு போய் இடத்த வாங்கிறதுக்கு போயிடுவோம். அதே போல் வாகனங்கள் வாங்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் இந்த வாங்கக்கூடிய இடத்திலும் வாங்கக்கூடிய வாகனத்திலும் தேவையில்லாத சிக்கல்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் உருவாக்குமா. அப்போது ஒரு முறைக்கு பல முறை ஒரு இடத்த வாங்குகின்ற பொழுது அதனுடைய பத்திரத்தெல்லாம் நல்லா ஆய்வு செய்துக்கிட்டு, வாகனங்கள் வாங்குகின்ற பொழுது புது வாகனமாக இல்லாமல் செகண்ட்ஸ் வண்டி வாங்குவாங்க ஒரு சிலர் இல்லையா, அதெல்லாம் டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையில்லாத சிக்கல்களை கொண்டுட்டு வந்துவிடும். கும்பராசி நண்பர்கள் இடத்துலையும் வாகனம் வாங்குகின்ற பொழுதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வீண் அலைச்சல்கள் எல்லாம் ஏற்படும். ஒரு விஷயத்தை நிறைய முறை அலைஞ்சிட்டோம், நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அதே போல் வீண் பழிச்சொற்களும் ஏற்படுமா. தேவையே இல்லை, எனக்கு இது சம்மந்தமே இல்லை, யாரோ ஒருத்தங்க சும்மா என் மேலே ஒரு அவச்சொற்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கிறனால கும்பராசி நண்பர்கள், அதுவும் பொதுவாகவே ஜென்மச்சனி வேற நடந்துட்டுருக்கு, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ஜனன ஜாதகத்தில் ஒரு நல்ல திசா புத்தி நடக்கின்ற பொழுது எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறைந்து நன்மையான பலன்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ஒண்ணுமே முழுமையாக இதுதான் நடக்க போகுது அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். இறை வழிபாடும் உங்களுடைய முயற்சியும் தீமையான பலன்களை குறைக்குங்கிறதும் உண்மைதானே. அப்ப இறை வழிபாட்டை நல்லா பிடிச்சிக்க வேண்டியது அவசியம். அதே போல எட்டாம் வீட்டில் குருவினுடைய பார்வை, நமக்கு நிறைய அலைச்சல்கள் இருந்திருக்கலாம், வாகனத்தில் தேவையில்லாத தொந்தரவுகள் எல்லாம் ஏற்படுத்தியிருக்கலாம், வாகனத்தில் புது புது விரயங்களையும் வாகனத்திற்கு அடிக்கடி செலவுகள் செய்யக்கூடிய காலமாகலாம் இருந்தாலும் கூட இந்த விரயங்கள் எல்லாம் ஒரு நன்மையான விஷயமாகவே அமையும். ஏன்னா கும்பராசிக்கு எட்டாம் வீட்டில் குருவினுடைய பார்வைப்படுகின்ற பொழுது சின்ன பெரிய அளவில் ஏற்படக்கூடிய செலவுகள் கூட சுபகிரகமாகிய குரு பகவான் எட்டாம் வீட்டில் பார்க்கின்ற பொழுது சின்ன அளவில் செலவோட போயிடும், சின்ன சின்ன வாகன செலவுகளோட போயிடும். இந்த கும்பராசி நண்பர்களுக்கு எட்டாம் வீட்டிலே குருவினுடைய பார்வை நிச்சயம் உங்களுடைய அலைச்சல்களை குறைக்கும், வீண் விரயங்களை எல்லாம் கொஞ்சம் குறைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கும். பத்தாம் வீட்டில் குருவினுடைய பார்வை கிடைக்குது இல்லையா, உங்களுடைய ராசிக்கு பத்தில் குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் புது தொழில்களை உருவாக்குவதும் தொழிலுக்கான திட்டங்களை உருவாக்குவதற்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ஒரு அற்புதமான காலகட்டங்கள் தான். முன்பே சொன்னோம், விரயங்கள் நடக்கின்ற காலகட்டமாக இருக்குது. பன்னெண்டாம் வீட்லேயும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் விரயங்கள், தொழிலுக்கு தேவையான மெஷினரிஸ் பண்ணுறது, தொழிலுக்கு தேவையான இடத்த முதலீடு செய்கிறது, கொஞ்சம் பொருள்களை இடத்துலையும் கொஞ்சம் தொழிலுக்காகவும் முதலீடு செய்யக்கூடிய காலகட்டம். இதைத்தான் முன்பும் சொன்னோம். என்னன்னா இடம் ஏதாவது வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறதுனால தான், இந்த இடத்திற்காக முதலீடு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகிறதுனால தான் கவனமாக இடத்த வாங்கணும், டாக்குமெண்ட்டை கரெக்டாக செக் பண்ணிக்கணுங்கிற வார்த்தைகளை எல்லாம் முன்பே சொல்லிக்கிட்டே வந்தேன். ஏன்னா நாலுல குரு வரக்கூடிய காலம் இடம் வாங்குவாங்க, வாகனங்கள் வாங்குவாங்க, நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியங்கிறதுனால தான் முதல்ல அந்த விஷயங்கள் எல்லாம் பேசணும். உங்களுடைய ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடக்கின்ற பொழுது எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறைந்து நன்மையான பலன்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக அமையும். இறைவனுடைய வழிபாடு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக தேவை கும்பராசி நண்பர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே சனி பகவான் ரெண்டு எட்டில் ரெண்டில் ராகு, எட்டில் கேது பகவான் இருக்கிறார். மூன்றில் இருந்த குரு நான்காம் வீட்டிற்கு போகிறார். கொஞ்சம் அதிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் இந்த கும்பராசியும் ஒன்று. ஆகையினால இறைவனுடைய வழிபாடு தவறாமல் வச்சிருக்கணும், தவறாமல் வச்சிருக்கணும். அதே போல் வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாருக்காவது அன்னத்தை தானமாக கொடுங்க. பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பொருளாதார தேவை ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டில் ராகு இருக்கிறார். பொருளாதாரத்தை உயர்வு செய்யணும் அப்படின்னா அன்னத்தை தானமாக கொடுங்க. வியாழக்கிழமையில் முடிஞ்சால் ஒரு ரெண்டு ரெண்டு பேருக்காவது ஒரு ரெண்டு பேருக்காவது என் நான் என்னுடைய சக்திக்கு தக்கவாறு தான் எல்லா விஷயங்களும். சரி, இதில் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதால் நம்மளுடைய தீமையான பலன்கள் எல்லாம் குறைந்து நன்மையான பலன்கள் எல்லாம் அதிகரிக்கும். இறை வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் இறைவனை வழிபாடு செய்வதும் அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு பிரார்த்தனைகளும் தியானம் செய்கின்றவங்க தியானத்திலையும் என்னுடைய நன்மைக்காக மட்டுமல்ல, இந்த உலகத்தினுடைய நன்மை, உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் சேர்த்து உங்களுடைய வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் வச்சுக்குங்க. நடக்கக்கூடிய பலன்கள், எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறைந்து நன்மையான பலன்கள் இன்னும் அதிகரிக்குங்கிறது தானே உண்மையும் கூட. மீனராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலனை பார்ப்போமே. மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்லுகின்ற இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டிலே அமர்கின்றார். இந்த மூன்றிலே குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்களில் கொஞ்சம் நம்மகிட்ட வேலைக்கு இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் அனுசரணையாக போகணும். இல்லைன்னா தேவையில்லாத அவர்களுக்கும், அதாவது வேலைக்கு இருக்கிறவர்களுக்கும் நமக்கும் ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. சகோதர வழியிலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட பிறந்தவங்கள்ட்ட ரொம்ப கவனமாக நம்ம நடந்துக்கணும். இல்லைன்னா ரெண்டு கா கூட பிறந்தவங்களோட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. வச்சிருக்கக்கூடிய ஆபரணங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது திருட்டு போகிறது, இல்லை இந்த நகைகளை நாமளே கொண்டு போய் அடமானம் வைக்கிறது, நகைகளை விற்கிறது, இது போன்ற பலன்கள் ஏற்படக்கூடிய கிரகச்சாரமாக தான் இந்த மூணில் குரு இருக்கிறத நாம் எடுத்துக்கிறோம். சரி, கோல்சார பலனுக்குன்னு ஒரு நிர்ணயம் இருக்குது. இருந்தாலும் குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு, சிறப்பான பலன்கள் உண்டாம். அதே போல் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிலே இருக்குது. ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்ப்பார். ஏழுன்னு சொல்லக்கூடியது திருமணத்திற்கு உண்டான இடம், அதாவது கலஸ்திரஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த கலஸ்திரஸ்தானத்தில் கல்யாணம் ஆகலை மீனராசிக்காரர்கள் சிறிது நாட்களாகவே நாங்கள் வரன் பார்க்குறோம், எங்களுக்கு வரன் அமையலை, இதெல்லாம் நினைத்த மீனராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் திருமணத்திற்கு ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் அமைகின்றது. மனைவி வழியிலே ஆதாயமான விஷயங்களும் அவர்களுடைய வருகையால் மனைவியால் ஆதாயமான செய்திகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். கணவன் மனைவி இடையே நல்ல இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய காலம் இந்த காலம். திருமணத்திற்கான காலம். திருமணத்திற்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் திருமணம் அமையும். ஆபரணத்தால் சின்ன மூணில் இருக்கக்கூடிய குருவை வச்சு சொன்னோம், ஆபரணத்தை வாங்குவோம். ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல அந்த ஆபரணத்திற்கு இலக்குகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். புதிதாக கூட்டு தொழில், ஏன்னா ஏழாம் வீடுங்கிறது கூட்டு தொழிலை சொல்கிறது தானே. ஏழாம் வீட்டில் வந்து குரு பகவானுடைய பார்வை கிடைக்கக்கூடிய காலங்களில் புதிய ஆட்களோடு ஒரு கூட்டு சம்பந்தப்பட்ட தொழிலுக்கான கூட்டு ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக இருக்கின்றது. ஒரு சிறப்பான காலகட்டங்கள் தான். நண்பர்களால் அனுகூலமான செய்தியும் நண்பர்களால் ஆதாயமான விஷயங்களும் நடக்கக்கூடிய காலம் இந்த காலகட்டங்கள். சரி, குருவினுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டில் இருக்குது. ஒன்பதுல குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்களுடைய உபாசனை தெய்வத்தினுடைய அனுகிரகம் இந்த காலகட்டங்களில் தான் சிறப்பாக இருக்கும். இப்போது ரொம்ப நாளாக எங்களுக்கு உபாசனை தெய்வமே தெரியாது, எனக்கு வழிபாடுக்குண்டான முறைகள் எல்லாம் தெரியலன்னு சொன்னாலும் குருவினுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட, உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட இந்த உபாசனை தெய்வத்தை உங்களுடைய ஜாதகத்தை காட்டி தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை வழிபாடு செய்யுங்க. நாளும் நாளும் உயர்வான பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். எப்பொழுதெல்லாம் இந்த ஒன்பதாம் வீட்டில் குருவினுடைய பார்வை, ஒன்பதாம் வீட்டில் குரு வந்து அமர்கின்ற காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உபாசனை தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கு. நீங்கள் எதெல்லாம் வேண்டுறீங்க, உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டியதோ அதையெல்லாம் இந்த உபாசனை தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் செய்துக்கலாம். அப்போ அதற்கு சரியான காலகட்டங்களாக மீனராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அமைகின்றது. ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். ரொம்ப நாளாக எனக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை, நான் எப்படி போனால் எனக்கு நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படும், இதெல்லாம் சிந்தனையில் இருந்த மீனராசி நண்பர்களுக்கு குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லுவதும், புண்ணிய ஸ்தலங்களில் உங்களுடைய தவப்பயிற்சிகள் எல்லாம் வச்சிருக்கிறதும், ஏன்னா தவத்திற்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. இந்த தவப்பயிற்சியால் பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணேன், எனக்கு எதுவுமே சித்தியாகலை. நான் ரொம்ப நாளாக நான் நிறைய முயற்சிகள் எல்லாம் செய்கிறேன், எனக்கு தியானம் கிட்டல, எனக்கு பயிற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கல, என்னால் ஒரு மனம் ஒருநிலைப்பட்டு உட்கார முடியல, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இருந்தவங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்க்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம்தான். குருவினுடைய ஸ்தானம் இல்லையா, தந்தையாருடைய ஸ்தானம் இல்லையா, தந்தையாரால் நமக்கு ஒரு அனுகூலமான செய்திகள் ஏற்படக்கூடிய அனுகூலமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலம் இந்த குரு பெயர்ச்சி மீனராசி நண்பர்களுக்கு. பதினொன்றாம் வீட்டையும் குரு பார்க்கிறார், அதையும் எடுத்துக்கணும். பதினொன்றில் குரு பகவானுடைய பார்வை கிடைச்சதுனாவே ஒரு அற்புதம் தானே. தொட்டதெல்லாம் லாபமாகக்கூடிய காலம், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி, லாபத்தோடு வெற்றி, நல்ல ஒரு அற்புதமான காலம். மகரத்திலே குரு பகவானுடைய பார்வை இருந்தாலும் மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் சிறு சிறு இடைஞ்சல்களை செய்தாலும் குரு பகவானுடைய பார்வைப்படக்கூடிய இடங்களெல்லாம் ஒரு அற்புதமான இடமாகத்தான் மீனராசி நண்பர்களுக்கு அமைகின்றது. உங்களுடைய ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுத்தி சிறப்பாக இருந்ததுன்னா சொல்லியிருக்கக்கூடிய நற்பலன்கள் இன்னும் உயர்வாக ஏற்படக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உண்டு. எதுவாக இருந்தாலும் தெய்வத்தினுடைய அனுகூலம் வேணும். உங்களுடைய ராசியாதிபதியே குரு தான். பலருக்கு போதிக்கிறதும் ஆசிரியராகவும் நீங்களாகவே இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் இந்த தவத்தால் கிடைக்குது அப்படின்னா சிறப்பு தானே, மந்திர ஜபத்தால் கிடைக்குதுன்னா சிறப்பு தானே, பூஜையால் கிடைக்குதுன்னா சிறப்பு தானே. குருன்னு சொன்னாவே ஆசான். அப்போது ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி, ஒரு பூஜையை சொல்லி, ஒரு பூஜைகளை செய்து மந்திரங்களை உச்சரித்து வழிபாடு செய்கின்ற பொழுது மீனராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் நடக்கிறத நம்ம நாள் கூட நாள் கூட பார்க்க முடியும். இதை குருன்ற கிரகம் தனிச்சுக்காக, அதாவது எனக்காக மட்டும் அல்லாமல் இந்த உலகத்தினுடைய நன்மைக்காகவும் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய நன்மைக்காகவும் பிரார்த்தனைகளையும் நம்மளுடைய வேண்டுதல்களையும் வைக்கின்ற பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நன்மையான பலன்கள் இன்னும் உயர்வாகி கிடைக்குமா? இது ஒரு அற்புதம் தானே. ஆக இந்த மீனராசி நண்பர்களுக்கு குரு மூன்றில் மறைந்தாலும் அவர்களுடைய வழிபாடும் பூஜைகளும் மந்திர பிரயோகமும் ஒரு மாற்றத்திற்குண்டான காலகட்டமாக அமையுங்கிறது தானே உண்மை. நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்லணும். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்திருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.